Hello friends, welcome to Jeri's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நன்னாரி சர்பத் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம கடையிலலாம் வாங்க வேண்டியதே இல்லை. இந்த எசன்ஸ் நம்ம வீட்டில் செய்யும் போது எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ நன்னாரி வேரை நான் கடையில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா இதை கழுவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச தண்ணியை 1 லிட்டர் அளவுள்ள தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த எசன்ஸ் எல்லாமே இந்த வேரில் இருக்க அந்த ஃப்ளேவர் எல்லாமே இறங்கும். நல்லா நம்ம கொதிக்க வச்சதுக்கப்புறம் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த வேரோடு சேர்த்து நல்லா எசன்ஸ் கொதித்து வந்துருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இதை வடிகட்டிடலாம். இனிமேட்டு இந்த நமக்கு இந்த வேர் தேவையில்லை. நல்லா வடிகட்டிட்டு மறுபடியும் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். 1 லிட்டர் அளவுக்கு இந்த தண்ணி இருக்கும். இதோட நான் 3/4 கிலோ அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் அதிகம் வேணும்னா நீங்கள் 1 கிலோ கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நமக்கு சர்க்கரை நல்லா கரையட்டும். ரொம்ப பாகு பதத்தில் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த ஃப்ளேவர் கொதிக்கும் போதே அப்படி ஒரு ஃப்ளேவர் நல்ல வாசனையாக இருந்துச்சு, இந்த நன்னாரியோட வாசனை. இப்போ நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம். மறுபடியும் சர்க்கரை கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக ஒரே ஒரு எலுமிச்சைப்பழத்தை இதில் பாதி ஜூஸ் மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாதி லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான நன்னாரி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தேவைப்படும் போது எடுத்து ஜூஸ் போட்டுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சு எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்த்துடலாம். தேவையான அளவுக்கு நன்னாரி சர்பத்தை ஊற்றிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுருக்கோம். இப்போ சப்ஜா சீடு போட்டு நம்ம ஒரு சூப்பரான சர்பத்து நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.